திருத்தலங்களை பார்த்திருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் போக விரும்பும் திருத்தலங்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கு இடம்பெறாத உங்களுக்கு தெரிந்த மற்ற மாதா திருத்தலங்கள் இருந்தால் அதையும் கமெண்டில் தெரிவியுங்கள். எதுவாக இருப்பினும் யோவான் இரண்டு ஐந்தில் மாதா சொல்வது இயேசு உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றுதான். அன்னை மரியாள் நம்மை ஆண்டவர் இயேசுவிடம் செல்ல வழிகாட்டியும் வழித்துணையும் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. வாருங்கள், பட்டியலை இனி பார்ப்போம். புனித மகிமை மாதா திருத்தலம். இந்த திருத்தலம் திருவள்ளூர் மாவட்டத்தின் புலிகாட் என்னும் இடத்தின் அருகில் இருக்கும் பழவேற்காடு என்னும் கிராமத்தில் உள்ளது. புனித ஃபாத்திமா மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது சென்னை மாநகரின் கோடம்பாக்கம் எனும் பகுதியில் உள்ளது. புனித ஃபாத்திமா மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும் தாம்பரம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. அடுத்ததாக புனித ஃபாத்திமா மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மையப்பகுதியில் இந்த திருத்தலம் உள்ளது.
அடுத்ததாக புனித ஃபாத்திமா மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் வள்ளியூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக புனித லூர்து மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது சென்னை மாநகரின் பெரம்பூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் நூற்றாண்டுகளை கடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக புனித லூர்து மாதா திருத்தலம். இந்த திருத்தலமானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் சேத்துப்பட்டு எனும் இடத்தில் அமைந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த உலகமே உங்களை பார்த்து சல்யூட் அடிக்கும்.